ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய மேட்சை தோற்பது எப்படி? இப்படிதாங்க ராஜஸ்தான் கிட்ட இருந்து கத்துக்கணும். ஏன்னா இன்னைக்கு ஈஸியா ஜெயிக்க வேண்டிய மேட்சை சூப்பர் ஓவர் வரைக்கும் கொண்டு போய் சூப்பர் ஓவர்லையும் ராஜஸ்தான் தோத்துட்டு வந்து நிக்கிறாங்க. இன்னைக்கு மேட்ச்ல ராஜஸ்தானுக்கு என்ன சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு அப்படின்னா, கடைசி ஓவர்ல ஒன்பது ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுங்க. அந்த சமயத்துல களத்துல வந்து ஹெட்மேரும் துருவ் ஜுரலும் இருந்தாங்க. எப்படியும் இவங்க ரெண்டு பேரும் ஒன்பது ரன் எடுக்க மாட்டாங்களா, ஈஸியா இந்த மேட்சை ஜெயிச்சு கொடுத்துருவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனா கடைசி ஓவர்ல இவங்கனால எட்டு ரன் மட்டும்தான் எடுக்க முடிஞ்சுச்சு. இதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த மேட்ச் சூப்பர் ஓவர் வரைக்கும் வந்து போயிடுச்சுங்க. சரி, மேட்ச்ல தான் சொதப்பிட்டாங்க, சூப்பர் ஓவர்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு பேட்டிங்ல அதிரடியா விளையாண்ட ஜெய்ஸ்வாலை வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண அனுப்பாம பேட்டிங்ல சொதப்புன ரியான் பராக போய் ஹெட்மேர் கூட பேட்டிங் பண்ண வந்து அனுப்பிட்டாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் வந்தாலும் ஸ்டார்க்கு நோ பால்லாம் வந்து போட்டனால மூணு பால்ல ஆளுக்கு ஒரு ஃபோர் அடிச்சு பத்து ரன் வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னா என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, அடுத்து இதே மாதிரியே கொஞ்சம் விளையாண்டாங்கன்னா ஓரளவுக்கு இந்த ஓவரில் ஸ்கோர் வந்துடும் அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். அப்பதாங்க ரியான் பராக் தேவையில்லாம ரன் அவுட் ஆயிட்டாரு. அவர் தான் ரன் அவுட் ஆனார்னு பார்த்தா அடுத்து வந்து ஜெய்ஸ்வாலும் ரன் அவுட் ஆயிட்டாருங்க. இதனால ராஜஸ்தானால சூப்பர் ஓவர்ல வெறும் பதினோரு ரன் மட்டும்தான் எடுக்க முடிஞ்சுச்சு. இதனால வந்து டெல்லிக்கு பன்னெண்டு ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. ஆனா டெல்லி கொஞ்சம் கூட ப்ரெஷரே ஆலங்க. ஸ்டெப்ஸும் கே எல் ராகுலும் சேர்ந்து ஈஸியா இந்த மேட்சை வந்து முடிச்சுட்டாங்க. ஸ்டெப்ஸ் சிக்ஸ் அடிக்க, கே எல் ராகுல் ஃபோர் அடிக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அசால்ட்டா சூப்பர் ஓவர்ல இந்த மேட்சை வந்து டெல்லி வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையில இந்த மேட்ச்ல டெல்லி ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்றதை விட ராஜஸ்தான் அவங்களா போய் தோல்வியை தேடிக்கிட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இந்த மேட்ச்ல வந்து கடைசி ஓவர்ல என்ன சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு அப்படின்னா, ரெண்டு பால்ல மூணு ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாவது பால்லே துருவ் ஜுரலும் ஹெட்மேரும் நல்லா கம்யூனிகேட் பண்ணி ரெண்டாவது ரன் ஓட ட்ரை பண்ணிருக்கலாம். ஆனா அப்போ வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது ரன் ஓட அவங்க ட்ரை பண்ணவே இல்லை. ஆனா கடைசி பால்ல போய் வந்து ஓட ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரன் அவுட் ஆயிட்டாங்க. ஸோ இந்த ஒரு ரன் அவுட்னால தான் அவங்களால மேட்சை ஜெயிக்க முடியாம போயிடுச்சு. சரி, அதுலதான் சொதப்புனாங்கன்னு பார்த்தா சூப்பர் ஓவர்லையும் தேவையில்லாம அடுத்தடுத்து ரன் அவுட் ஆயிட்டாங்க. இதனாலதான் இந்த மேட்சை வந்து ராஜஸ்தான் வந்து தோத்து போயிட்டாங்க. ஆனா ராஜஸ்தான் பண்ண தப்ப டெல்லி கரெக்டா பயன்படுத்திக்கிட்டாங்க. இதனாலதான் டெல்லி இந்த மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்க. ஆனா உண்மையிலே டெல்லியை பாராட்டியே ஆனுங்க. போன மேட்ச் தான் வந்து தோத்தாங்க. போன மேட்ச் தெரியாம ஒரு தடவை குறி தப்பிருச்சு, அடுத்த தடவை குறி தப்பவே தப்பாது, இந்த மேட்ச்ல எப்படியாவது வின் பண்ணுவோம் அப்படின்னு ரொம்ப அழகா ராஜஸ்தானை சூப்பர் ஓவர் வரைக்கும் போய் வந்து வின் பண்ணியிருக்காங்க. இனிமேல் வரப்போற மேட்ச்ல டெல்லி என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனா என்னதான் இன்னைக்கு மேட்ச்ல ராஜஸ்தான் தோத்துருந்தாலும் cricket ஃபேன்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய விருந்து அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா ஐபிஎல்ல சூப்பர் ஓவர் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மேட்ச் சூப்பர் ஓவர் வரைக்கும் போனது cricket ஃபேன்ஸுக்கு ரொம்ப சந்தோஷமா வந்திருக்கும். இதே மாதிரி அடுத்தடுத்த மேட்சும் சூப்பர் ஓவர் வரைக்கும் போனா ரொம்ப நல்லா தான் வந்திருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.